ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல், வாழைப்பூவில் அப்புறம் சில்லி பண்ணலான்ட்டு இருக்கேன். வாழைப்பூ சில்லி வந்து பசங்களுக்கு பிடிக்கும், பொரியல் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எனக்கு பொரியல் கொஞ்சம் பண்ணிவிட்டு மேலே ஃபஸ்ட்டு வர பூ, பெரிய பூவெல்லாம் பார்த்திங்கன்னா சில்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதாக இருக்க பூவெல்லாம் வந்து பொரியல் பண்ணி எனக்கு வச்சுக்க போகிறேன். ஏன்னா பொரியல் வந்து இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் பசங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு வர பூவெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது கொஞ்சம் பெருசாக இருக்க பூ அதெல்லாம் வந்து சில்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொரியல் பண்ண போகிறேன். பொரியல் ரொம்ப ஈஸி. நேற்று தான் ஒரு படம் பார்த்தேன், நளினி நடித்த படம். அந்த படத்தில் இந்த வாழைப்பூ வந்து போய் கேட்குறாங்க, எவ்வளோங்க வாழைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அந்த அம்மா சொல்லுது 1 ரூபா அப்படின்னு. இந்த வாழைப்பூ வந்து அப்போ வந்து 1 ரூபா, எப்போ 80s. அதையவே நளினி வந்து கம்மியாக கேட்குறாங்க, இன்னும் கம்மியாக கொடுங்க அப்படின்ட்டு. அந்த பூவே 1 ரூபா, அதையும் அவங்க வந்து கம்மியாக, அது என்ன படம்னு தெரியல, நளினி நடித்த படம் அது. இந்த வாழைப்பூ 1 ரூபா. ஆமாங்க, அப்போல்லாம் வந்து இது 1 ரூபாய்க்கு இருந்துச்சு. அப்புறம் 1 ரூபா, 2 ரூபா, 2 ரூபா விற்றதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இப்போல்லாம் வந்து 6 ரூபாய்க்கு இருந்துச்சு. 6 ரூபா, இப்போ பார்த்தீங்கன்னா 20 ரூபா இந்த பூ. எனக்கு ஒரே சிரிப்பு வருது. 1 ரூபா அந்த பூவோட விலை 1 ரூபா, அதுவே அவங்க இன்னும் கம்மியாக கேட்குறாங்க அந்த மாதிரி. ஆனால் இதில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குங்க பெண்களுக்கு. குறிப்பாக வந்து பெண்கள் வந்து இதை விடவே விடாதீங்க. இந்த வாழைப்பூ, வாழை துவர்ப்பாக இருக்க எந்த பொருளுமே வந்து வாங்காமல் விட்டுறாதீங்க. வாரத்தில் ஒரு 2 தடவையாவது துவர்ப்பாக இருக்கிறது, துவர்ப்பு கசப்பு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒரு 30 வயசு கடந்த பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கட்டாயம் நம்ம வந்து இது வந்து ஒரு சட்டமே போடணும். ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அந்த கிராமத்து சைடெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க, நம்ம டவுனில் இருக்கிறவங்க கட்டாயம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கசப்பு துவர்ப்பு அப்படி வர மாதிரி நம்ம சமையல் பண்ணிக்கணும். வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணுறதும் அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க. நம்ம வந்து நிறையா பேர்த்துக்கு செய்கிறோம் அப்படிங்கும் போது தான் கஷ்டம் வாழைப்பூ செய்கிறது. ஒரு பூ செய்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு 3 பேர் 4 பேர்த்துக்கு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப ஈஸி தான் வாழைப்பூ. சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூவில் சில்லி போட்டு கொடுத்தா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ சில்லி, வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை வந்து செம்மையாக இருக்குங்க. கடலப்பருப்பு நம்ம வடை செய்கிற மாதிரியே தான். எனக்கு வாழைப்பூ வடை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாழைப்பூ அந்த பெரிய பூ மட்டும் எடுத்து நீங்கள் வந்து வாழைப்பூ சில்லி பண்ணிடுங்க. அந்த சில்லி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வாழைப்பூ வடைங்க. கீரை வடைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ வடை, வாழைப்பூ வடையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியல் பண்ணலாம். அப்புறம் அந்த பிசிஓடி பிரச்சனை இருக்காது, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, டாக்டர் வந்து கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அதாவது சினைப்பை கட்டின்னு சொல்லுவாங்க, நீர் கட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருந்தது அப்படின்னா தூக்கிட்டு வாங்கடா அந்த தங்கத்தை அப்படிங்கிற மாதிரி வாழைப்பூவை நீங்கள் எங்கே பார்த்தாலும் எந்த மார்க்கெட்டில் பார்த்தாலும் வாங்கிட்டு வராமல் விட்டுறாதீங்க, தூக்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அவ்வளோ பயன் இருக்குது.
இயற்கையாக நம்மளுக்கு கிடைச்ச இந்த வாழைப்பூவை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வாங்க. எனக்கு ரொம்ப நாளாக எதுக்கு இந்த நரம்பும் இந்த தொப்பியும் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் தான் ஒரு தடவை பார்த்திங்கன்னா இது தெரியாமல் இது பொரியலில் வந்துருச்சு. எப்படியோ அந்த மிக்ஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் வெட்டும் போது பார்த்திங்கன்னா, பொரியலுக்கு கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது தெரியாமல் சேர்ந்துருச்சு ஒன்று. அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வெந்தும் இது வேகவே இல்லை. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டுக்கு வந்து நல்லா அப்படியே திக்காயிருச்சு, நல்லா குச்சி மாதிரி ஆயிடுச்சு, அப்படியே குத்துது. அதனால் இது வேகாது. அதனால தான் இந்த நரம்பும் இந்த தொப்பியும் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துடுறோம். இது வந்து ஜீரணமே ஆகாது. அதனால் இது ரெண்டையும் கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இதை போய் பொரியல் பண்ணிடலாம். பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரையும் க்ளீன் பண்ணியாச்சு. கீரையை பருப்பில் போட்டு கீரை பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் இது பொரியல்.
பருப்பு கீரை கடையலுக்கு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு 4 பச்சை மிளகா, 4 பூண்டு, கொஞ்சமாக வரக்கொத்தமல்லி, ஜீரகம் இதெல்லாம் போட்டு அப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ கீரையை வந்து பொரியலுக்கு தனியாக, பருப்பில் போட்டு கடையிறதுக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. எக்காரணத்தை கொண்டு பார்த்திங்கன்னா கீரையை மூடி போட்டும் வேக வைக்கக்கூடாது, குக்கரில் போட்டும் வேக வைக்கக்கூடாது. நிறைய வீடியோவில் பார்க்குறேன், நிறைய பேர் பார்த்திங்கன்னா கீரையை குக்கரில் போட்டு வேக வைக்கிறாங்க. அதனால் அது அப்படி வேக வைக்கவே கூடாது. கீரை வந்து விஷத்தன்மை ஆயிரும். அதனால் மூடி இல்லாமல் தான் கீரையை வேக வைக்கணும். இப்போ இந்த பருப்பு வெந்த பருப்புக்குள்ளே கீரையை போட்டு வேக வச்சுட்டு நான் வந்து மத்துலையோ இல்லை மிக்சி ஜார்லையோ போட்டு கடைஞ்சிட்டோம் அப்படின்னா பருப்பு கீரை கடையல் ரெடி, வாழைப்பூ பொரியலும் ரெடி. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.